ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் இனிப்புலேருந்து எப்படி வெளிவரலாம், இனிப்புக்கு பதிலாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதுல தான் நம்ம என்னெல்லாம் இருக்கோம். இனிப்பே இல்லாமல் நாம் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மருந்து பொருட்களை வச்சு எப்படி கொழுக்கட்டை செய்யலாம் அப்படிங்கிறது தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு நாம் மிக்சி ஜாரை வந்து எடுத்துக்கலாம். அதில் வந்து கொஞ்சமாக வந்துட்டு நம்ம வந்து இஞ்சி இருக்கு இல்லையா, இஞ்சியை வந்துட்டு கொஞ்சமாக வந்து நறுக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப போட வேண்டாங்க, ஏன்னா கொழுக்கட்டையில் நம்ம போடையில் ரொம்ப காரம் இருக்கும். இதில் நான் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, அதை வந்து நல்லா வந்து கட் பண்ணிடுங்க. நான் வந்து எடுக்கையில் ஃபஸ்ட்டு வந்து அப்படியே தான் எடுத்தேன். இப்போ இது வந்து கட் பண்ணிவிட்டு இதுலேயே நாம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து தேங்காய் துருவல் இங்கே வந்து போட்டுக்குங்க. உங்களுக்கு வந்து இப்படி வேண்டாம், தேங்காய் வந்து கட் பண்ணி தான் நான் போடுவேன் அப்படின்னா லாஸ்ட்டாக மாவு பிசையில கூட நீங்கள் வந்து என்ன செய்யலாம், தேங்காய் வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். அது வந்து உங்களுடைய விருப்பம். இப்போ இதை வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப அரைக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம வந்து நொர நொரப்பாக அரைக்கணும் இல்லையா, பாதி அரைஞ்சும் பாதி அரையாமையும் இருக்கணும். அந்த மாதிரி வந்துட்டு அரைச்சி நாம் வந்து ஒரு கிரு கிருன்னு போட்டோம் அப்படின்னா கூட போதும். லைட்டாக தண்ணி விட்டுக்குங்க, ரொம்ப தண்ணி விட வேண்டாம். இப்போ நாம் கடாயை சூடு பண்ணிவிட்டு ஒரு பெரிய வெங்காயம் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக. அந்த வெங்காயத்தை அந்த எண்ணெயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதில் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். இந்த கொழுக்கட்டைக்கு இத்தனி கூட இனிப்பு தேவையில்லை, எல்லாருமே வந்து சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக வந்து இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே சூப்பராக அவங்க விரும்பி விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பொருள் தான். அவங்க எல்லாருக்குமே உடம்புக்கு ரொம்ப வந்து ஹெல்த்தியான ஒரு கொழுக்கட்டை தான் வந்து இது. இப்போ நம்ம இதை வந்து வதக்கியாச்சு. இதுலேயுமே கொஞ்சமாக வந்து நம்ம ஜீரகம் போட்டுட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். இந்த ஜீரகத்தோடு நீங்கள் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துகிட்டு அதை சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி அந்த கருவேப்பிலையும் அது கூட வந்து ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வதக்குங்க. உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னா இதில் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் வந்து காரம் போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி காரம் போடலை, எனக்கு அந்த காரமே வந்து போதும். இப்போ நம்ம இதையும் வந்து வதக்கியாச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த விழுதுகள் இருக்கு இல்லையா, அதை வந்து இதிலேயே வந்து ஊற்றிடலாம். இதில் ஊற்றிட்டு இப்போ பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நம்ம வந்து ட்ரை ஆகிற வரைக்கும் கிண்டக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக தான் நம்ம வந்து கிண்டணும். ரொம்ப கிண்டுனீங்க அப்படின்னா அதனுடைய டேஸ்ட்டே வந்து டிஃப்ரெண்ட் ஆயிரும். அதனால் லைட்டாக வந்து வதக்குங்க, அதுவே போதும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சமாக வந்து உப்பு போட்டுட்டு நல்லா வந்து வதக்குங்க. ரொம்ப வதக்க வேண்டாம், நான் சொன்னாப்புல நல்லா வதக்குங்க அப்படின்னா ஒரு 2 நிமிஷம் வதக்குங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம வதக்கிட்டு இதுலேயே வந்து தண்ணியும் வந்து ஊற்றிடலாம். நம்ம இந்த தண்ணியை ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கொதிக்க விடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் கொதிக்கவே விட வேண்டாம். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் லைட் சூடு வந்தால் வந்து நம்மளுக்கு போதும், அதுவே போதுங்க. நம்ம இந்த கொழுக்கட்டைக்கு கரெக்டாக வந்து பக்குவம் வந்துடும். இப்போ நம்ம வந்து லைட்டாக அது சூடான உடனே நம்ம வந்து எடுத்து வச்ச பச்சரிசி மாவை அது கூடயே வந்து ஆஃப் பண்ணி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை வந்து போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கிளறி நீங்கள் வந்து நல்லா மாவு பக்குவத்தில் வந்து, அதாவது கொழுக்கட்டை மாவு பக்குவத்தில் வந்து பிசைஞ்சுக்கிறங்க.
பிசைஞ்சதுக்கு அப்புறமா இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போடுங்க. எப்போயுமே நிறையா மாவு வந்து போட்டுறாதீங்க. அப்படி போட்டிங்க அப்படின்னா சில டயத்தில் நம்மளுக்கு தண்ணி பத்தாது, சில டயத்தில் வந்து மாவு அதிகமாச்சு அப்படின்னா தண்ணி ஆயிடும் மாவு. இப்போ நம்மளுக்கு இந்த பக்குவம் வந்து கரெக்டாக போதும். இப்போ நம்ம அவிக்கக்கூடிய பாத்திரத்தை வந்து நல்லா கழுவிட்டு அதில் எண்ணெயோ இல்லை தண்ணியோ வந்துட்டு நீங்கள் போட்டுட்டு இந்த மாதிரி வந்து கொழுக்கட்டையை வந்து நல்லா பிடிச்சி எடுத்து நல்லா வந்து அவிய வச்சிங்க அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு வந்துட்டு கொழுக்கட்டை வந்து ரெடிங்க. இந்த கொழுக்கட்டையில் நம்ம வந்து எந்த வித ஸ்வீட்டும் வந்து சேர்க்கலை. ஸ்வீட்டை எவ்வளோ தூரத்துக்கு நம்ம அவாய்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம வந்து கொழுக்கட்டையை வந்து எப்படி இதை வந்து நம்ம பிடிச்சி வச்சாச்சு. இது கொழுக்கட்டை வந்து அவியறதுக்கு ஒரு அதாவது ஃபாஸ்ட்டாக அவியணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பக்குவம் வேறு இருக்குங்க. அது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா இப்போ நம்ம தண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, கொழுக்கட்டைக்கு வைக்கக்கூடிய தண்ணியை வந்து நல்லா வந்து கொதிக்க விடணும். கொதிக்க விட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அந்த கொழுக்கட்டையை தூக்கி அதில் வைக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம வச்சோம் அப்படின்னா ரொம்ப நேரம் நம்மளுக்கு வந்து ஆகுங்க கொழுக்கட்டை அவியறதுக்கு. அதனால இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கிறங்க. இப்போ நம்ம கொழுக்கட்டையை வச்சுட்டு மூடி வச்சிடணும். எப்பயுமே நம்ம எந்த பொருளையுமே மூடி வச்சாதான் சீக்கிரம் வந்துட்டு என்ன ஆகும் அப்படின்னா அவியும். இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு 5 நிமிஷம் தான் கொழுக்கட்டை வந்து சூப்பராக வந்து அவிஞ்சிருச்சு. இப்போ எப்படி அவிஞ்சிருச்சு அப்படின்னு கொழுக்கட்டை அவிஞ்சிருச்சான்னு பார்க்குறதுக்கு நாம் வந்து ஏதோ ஒரு ஸ்பூனோ ஏதோ நீங்கள் யூஸ் பண்ணுற பொருளை எடுத்து குத்தி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து தெரிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்மளுக்கு சூப்பரான ஒரு கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye.